Hi friends, welcome to Chennai Food. 3 முட்டையை வச்சு 10 நிமிஷத்தில் புதுமையான ரொம்ப ரொம்ப சுலபமான ரெசிபி. அதை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. அதுக்காக நான் 3 முட்டையை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. முட்டையில் எந்த டேமேஜும் இல்லாமல் முழுசாக இருக்க மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிரேட்டர் எடுத்துக்கோங்க, சின்ன ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டர் எடுத்துக்கோங்க. இதில் இந்த முட்டையை நாம் துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவிட்டு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நான் எடுத்த 3 முட்டையுமே துருவிட்டேங்க. எல்லாத்தையுமே துருவி முடிச்சிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நாம் துருவி எடுத்துக்கணும். முட்டையை துருவி எடுத்ததுக்கப்புறமா இதில் நாம் மசாலா சேர்த்து விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்து விட்டுடலாம். இது எல்லாத்தையுமே ஸ்பூனை வச்சுட்டு அப்படியே பொறுமையாக கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் நான் 2 கப் அளவுக்கு மாவு சேர்க்க போகிறேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 250 ml. ரெண்டாவது கப்பு மாவையும் நான் சேர்த்துக்கிறேன். 3 முட்டைக்கு இந்த அளவுக்கு மாவு சேர்த்தா நமக்கு கரெக்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தகுந்த போல் எண்ணெய் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. மாவில் எல்லா இடங்கள்லையும் படணும். எண்ணெய் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும் இந்த மாதிரி. இது மாவு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ஒரு 2-3 துளிகள் எண்ணெய் மட்டும் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மேலே தடவி விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் மாவை ஊற விட்டுட்டு செஞ்சோம்னா சாஃப்டாக இருக்கும். நான் மூடி போட்டு விட்டுறேன். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மாவு மூடி போட்டு விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். மாவு பாருங்கள், 10 நிமிஷம் ஊறினதுக்கே நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா ரொம்ப சாஃப்டாகிடும் போல். இதை மறுபடியும் கையை வச்சு ஒரு பெச பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம சப்பாத்திக்கெல்லாம் உருண்டை எடுக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு அதை அப்படியே உருட்டிக்கலாம்.
உருட்டிட்டு இப்படி ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு அப்படியே வச்சுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். சப்பாத்தி உருட்டுற அளவுக்கு மாவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் திரட்டுறதுக்காக கல் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கோதுமை மாவும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதை அப்படியே டிப் பண்ணிவிட்டு போட்டு மெலிசாக நம்ம திரட்டி எடுக்கணும். சப்பாத்தி திரட்டுற போல தாங்க, ஆனால் நல்லா மெலிசாக திரட்டணும். இந்த மாதிரி சப்பாத்தியை மெலிசாக திரட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும். இப்போ இதில் நாம் ரெடி பண்ண இந்த முட்டை, இது வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் பச்சையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம சுட்டு எடுக்கும் பொழுது அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ இதை ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறதில்ல, பாதி அளவுக்கு தான் பண்ண போகிறோம். ஓரங்களெல்லாம் போடாதீங்க, ஓரம் வந்து நமக்கு ஒட்டுறதுக்கு இடம் இருக்கணும். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம மடித்து விட்டுக்கலாம். அப்படியே எடுத்து இது மேலே இப்படி போட்டுடுங்க. போட்டுட்டு கையிலால் இந்த விரலால் அப்படியே அழுத்தி விடுங்க. ஓரம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி அழுத்தி விட்டுடுங்க. இந்த மாதிரி அழுத்தினாலும் சில சமயம் பிரிஞ்சிரும். அதனால் ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. இப்போ நம்ம இதை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுக்கோங்க. தவா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பீஸை தவாவில் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 20 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க, அப்புறமா திருப்பி போடலாம். இப்போ 20 செகண்ட் ஆயிடுச்சுங்க, பெரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சேர்த்து விட்ட எண்ணெயே போதும். தேவைன்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்தேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் இந்த சப்பாத்தி செய்யணும், இல்லைன்னா மேலே அப்படியே கரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற மாவையும் திரட்டி நான் சுட்டு எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், 3 முட்டையை வச்சு ரொம்ப ரொம்ப புதுமையான ரெசிபி நாம் செஞ்சு முடிச்சிட்டோம். எப்பவுமே ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் தவாவில் தான் சுட்டு எடுத்திருக்கோம். எண்ணெயும் ரொம்ப குறைவாக தான் சேர்த்துருக்கோம். நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. அந்த ஃபில்லிங் எல்லாமே அப்படியே உள்ளேயே இருக்குது. சூடாக வேற இருக்குது.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம முட்டையில் சேர்த்தா அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவுமே கூட குறைய இல்லை. நீங்கள் முட்டை அதிகமாக எடுத்தால் தான் அதுக்கு தகுந்த போல் கூட்டி குறைச்சி நம்ம சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ரெசிபி, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.